முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் கடந்து வந்த பாதை. முன்னாள் பிரதமரும் பாஜக முன்னாள் தலைவருமான வாஜ்பாய் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி குவாலியரில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தில் இணைந்த வாஜ்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆர் எஸ் எஸ் முழுநேர ஊழியரானார். பாரதிய ஜனதா கட்சியின் முதல் தலைவர் என்ற பெருமையும் அவருக்கு உண்டு. வாஜ்பாய் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தவர். மக்களவைக்கு ஒன்பது முறையும் மாநிலங்களவைக்கு இரண்டு முறையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத், டெல்லி என நாலு முறை வெவ்வேறு மாநிலங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே உறுப்பினர் என்ற பெருமையும் அவருக்கு உண்டு. மொரார்ஜி தேசாய் அமைச்சரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் வாஜ்பாய் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பதிமூணு நாட்களும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரையிலான பதிமூணு மாதங்களுக்கும் அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை நாட்டின் பிரதமராக பதவி வகித்தவர். வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மறைந்தார். இந்தியாவின் உயரிய பாரத ரத்னா விருதினை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்திய குடியரசுத் தலைவரும் மற்றும் இந்திய பிரதமரும் வாஜ்பாயின் இல்லம் சென்று வழங்கி கௌரவித்தனர்.